Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். S, Telugu Titans press conference என்னன்னு பார்ப்போமா? எஸ், ஆல்ரெடி பர்தீப் நர்வாலும் அவங்க கோச் என்ன சொன்னாங்கன்னு போட்டாச்சு. யூபி யோதா இது Press Conference for பவன் ஷெராவத். இதுக்கப்புறம் ஸ்டார்டிங் செவன் வரும் தமிழ் தலைவாஸ். தெலுங்கு டைட்டன் ஜெயிச்சிட்டாங்க தெரியும், forty nine is to thirty two. Pawan Sehrawat பதினாறு பாயிண்ட் எடுத்தார். செகண்ட் ஓம்கார் பாட்டில் பத்து பாயிண்ட் எடுத்தார். ரொம்ப ஜாலியாக தான் வந்தாங்க. தெலுங்குல தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு கோச்சை கேட்டாங்க. தெலுங்குல அவர் சொன்னதை நான் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணிடுறேன். அவர் சொன்னார், பவன் ஷெராவத் ரொம்ப நல்லா விளையாண்டாரு, நல்ல ஓம்காரா சப்போர்ட்டும் கொடுத்தார் அவருக்கு. அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ், காம்பினேஷன் நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. Perfect example how to play kabaddi. இப்போ தான் தெரிஞ்சு போயிருக்கு அவருக்கு. சரியான எக்ஸாம்பிள் இந்த மேட்ச் தான் எப்படி கபடி விளையாடணும்னு. ரைட் டைமில் டேக்கிள் பண்ணாங்க, ரைட் டைமில் போனஸ் பாயிண்ட் ஆகட்டும். ஸ்பெஷலி பவன் வந்து நல்ல சப்போர்ட் கிடச்சிது அவருக்குன்னு. ஏன்னா எப்போதும் பவன் சொல்கிறது தான், second raider, third raider, fourth raider யாருமே காணுமேன்னு அதை அவர் எம்பசைஸ் பண்ணார். அப்புறம் என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணீங்கன்னு கேட்டாங்க கோச்சை. டு பி ஃப்ராங்க், சச் போலும் உண்மையை சொன்னால் நான் ப்ரிப்பரேஷனே பண்ணலன்னு. இதை நான் ரெண்டு மேட்ச் முன்னாடி சொன்னேன், நீ எதுவும் சொல்லிக் கொடுக்காதீங்க, அப்படியே விட்டுரு, பிளேயர்ஸ் விளையாடட்டும். எனிவே நான் எந்த ப்ரிப்பரேஷன் சொல்ல, மென்டலி ரிலாக்ஸாக இருங்க என்ன, நம்மகிட்ட தோக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, ப்ளே your game, உங்களோட ரெஸ்பெக்ட் உங்களோட ப்ரைடுக்காக விளையாடுன்னு. ப்ரெஷர் போடவே இல்லை. This will give lot of positive கொடுக்கும் உங்களுக்கு மொமெண்டமு. அண்டு நாங்கள் வந்து நடிகரோட ஜாஸ்தி நடிக்க வேண்டியதாக இருக்குது அட் டைம்ஸ் அப்படின்னாரு. என்னன்னு அர்த்தம் தெரியல. என்ன சொல்கிறாருன்னா, நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும் பிளேயர்கிட்ட, அவங்ககிட்ட நிறைய பேசணும், பத்தானா படுத்த, சம்ஜானா படுத்த, you know சோச்சனா படுத்த, அவங்களுக்காக நான் யோசிக்கணும், கபி கபி சில்லானா படுத்த, சம்டைம் கத்த வேண்டியதாக இருக்குது, சத்தம் போட வேண்டியதாக இருக்குது, சம்டைம் பியார் கர்னா படுத்த, லைக் பண்ண வேண்டியிருக்கு அவங்கள. பட் ஆக்டரோட ஜாஸ்தி பண்ணணும், ரொம்ப டஃப்பான வேலை கோச் இது. இருந்தாலும் இன்னைக்கு ஜெயிச்சிட்டோன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அவர் விட்டுருவோம், நம்மள்ட்ட வருவோம். பவன் ஷெராவத், எஸ் பவன் ஷெராவத் தான். அவர் எப்போதுமே அப்படியே அமைதியாக தான் இருப்பார். நூறு பாயிண்ட் எடுத்தாலும் சரி, ஜீரோ பாயிண்ட் எடுத்தாலும் சரி. கேட்டாங்க, ஸோ டுடே உங்கள் டீம் லுக் டிஃப்ரெண்ட்டு, எப்படி ஜாலி தானே, நல்லா இருக்க டிஃப்ரெண்ட்டானு. பதில் சொன்னேன், ஆமாம் போன டைம் என்ன சொன்னோனோ அதே தான் நான் இப்போ சொல்கிறேன், உல்டா ஓகே அப்படின்னாரு. ஆக்சுவலாக செகண்ட் ரைடர் ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணார். போன ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல சப்போர்ட் இல்லைன்னு இப்போ நல்லா சப்போர்ட் கிடச்சிது. அப்பப்போ சப்போர்ட்டை கொடுத்து அப்பப்போ பாயிண்ட் எடுத்து அப்பப்போ ரிவைவல் நடந்தது. அண்ட் நான் கோச்சிட்டு வெளில உட்காந்து அதான் சொல்லிட்டு இருந்தேன், டைவ் பண்ணால் டைவ் பண்ண சொல்லு ரைடரை, சும்மா போய் நின்றுட்டு பதினஞ்சு செகண்ட் வேஸ்ட் பண்ண வேணாம். சஞ்சீவ் பேரே எடுத்தார், சஞ்சீவ் தேர்ட் ரைடர், சும்மா பதினஞ்சு செகண்ட் நின்றுட்டு வர்றதுல வேஸ்ட்டு, ஒன்று பாயிண்ட் இடையில அவுட் ஆகுன்னு சொன்னேன். அதுபடி தான் எல்லாரும் பர்ஃபார்ம் பண்ணாங்க. பதினஞ்சு செகண்ட் வாஸ் வெரி க்ரூஷியல், நிறைய பேர் பாயிண்ட் கிடச்சி. பட் ஸ்பெஷலி செகண்ட் ரைடர் ஓம்காரா எனக்கு சப்போர்ட் பண்ணதுல நான் சீக்கிரம் ரிவைவ் ஆச்சு, கடற்கடன்னு நான் திருப்பி பா மேட் உள்ள வந்துட்டேன். அதான் ரொம்ப முக்கியம். பாதி மேட்சுக்கு மேலே நான் வெளில உட்காரல அன்றைக்கி. அது எனக்கும் ரொம்ப நிறைய கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது. வின்னிங் பர்சன்டேஜ் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆச்சு செகண்ட் ரைடர் நல்லா பண்ணும்போது. அண்ட் அப்பப்போ ஓம்காராக்கு இது இது கொடுத்தாரு, கா இன்னும் சபாஷி. அண்ட் எனக்கும் நிறைய கான்ஃபிடன்ஸ் கிடச்சிது ஓம்காரால. It did well. Sanjeev try பண்ணார், டிஃபென்ஸ் அக்கார்டிங்லி ரைடர் நல்லா பண்ணால் டிஃபென்ஸ் நல்லா பண்ணாங்க, டிஃபென்ஸ் நல்லா பண்ணார், ரைடர் நல்லா பண்ணுவாங்க.
இந்த மாதிரி தான் நாங்கள் முதலேருந்தே விளையாடி இருக்கணும். நிறைய மேட்சஸ் இதனால தான் மிஸ் ஆச்சு. அதனால தான் நான் ரொம்ப கோபமாகவும் வருத்தமாக நிறைய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசினேன். பட் மொத்தத்தில் we played as a team. நல்லா இப்படி தான் விளையாடணும், இப்படி தான் எங்களால் முடியும், பொட்டென்ஷியல் இருக்குது. சம்ம கிளிக் ஆகலை. இப்போ ஓம்காராவோட பர்ஃபார்மன்ஸ் ஹைலைட்டு. என்னோட பர்ஃபார்மன்ஸோட ஜாஸ்தி ஓம்காரா. செகண்ட் ரைட் பர்ஃபார்ம் பண்ணும்போது தான் ஃபர்ஸ்ட் ரைடருக்கு ஆட்டோமேட்டிக்காக கான்ஃபிடன்ஸ் பூஸ்ட்டு மோட்டிவேஷன் கிடைக்கும். நம்ம அவுட் ஆனாலும் ரிவைவ் பண்ணுறதுக்கு ரெண்டாவது ரைடர் இருக்கார் பாருங்க. இப்போ போன மேட்ச்ல நான் அவுட் ஆனால் எனக்கு தெரியும், உள்ளே வரதுக்கு ஆல் அவுட் ஆனால் தான் உள்ளே வர முடியும்னு. இப்போ அந்த சுச்சுவேஷனில் well done, well played Omkara, ரொம்ப நாள் விளையாண்டாருன்னு சப்போர்ட் பண்ணார். அப்புறம் கேட்டாங்க அடுத்த மேட்ச்சே என்ன ரெடியான்னு. அடுத்த மேட்ச் உங்களுக்கு ஹரியானா கூட. ஏற்கனவே உங்கள் ஹரியானா இவங்க மட்டும் தான் அடிச்சாங்க முதல்ல. ஆமாம், ஹரியானாக்கு எதிராக மேட்ச், அதெல்லாம் நாங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கோம்னாரு. Simple press conference, happy press conference. Specially coach ரொம்ப அனிமேட்டடாகவும் ஜாலியாகவும் தமாஷாகவும் பேசிகிட்டு இருந்தார். அண்ட் he was happy. நிறையா பவன் ஷெராவத்துக்கு தான் இது சொல்லிட்டு இருந்தார், கிரெடிட் கொடுத்துட்டு இருந்தார். ஏன்னா இது வரைக்கும் அவர் சொல்லிட்டு இருப்பார் ஹைலி பெய்டு அப்படி இப்படின்னு. இந்த வாட்டி அதெல்லாம் சொல்லலை. அண்ட் ஈக்குவலி ஜெயிக்கும் போது you will get, when you win you get lot of friends, when you get defeat, when you lose you get lot of enemies. இதுதான் வாழ்க்கையின் தத்துவமே அதான். எனிவேஸ், வெல் பிளேட் பவன் ஷெராவத். அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். உங்களோட கருத்து எதுவாக சொல்லுங்கள். பரிபாதருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.